ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவுமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோனா, டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான சின்ன சின்ன டிப்ஸ் வீடியோ தான் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம என்ன தான் மாவாட்டினாலும் சரி, இட்லி சரியாகவே உப்பி வர மாட்டேங்குது, இட்லி சாஃப்டாகவே வரல அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம் இல்லையா? அதுக்கு எதையுமே இந்த இட்லி மாவு ஆட்டையில் நிறைய திங்ஸ் சேர்க்குற மாதிரி நிறைய டிப்ஸ் பார்த்துருப்போம். சிம்பிளாக ஒரு டிப்ஸ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னா, நீங்கள் உளுந்து ஆட்டிகிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி ஐஸ் க்யூப் எடுத்துக்கோங்க. அது ஒரு அஞ்சாறு போல் உளுந்த மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கும்போதே அது கூட ஒவ்வொன்றா சேர்த்து ஆட்டிக்கோங்க. அப்படி சேர்த்து ஆட்டும் போது உங்களுக்கு வந்து மாவு வந்து வேகமாகவே சூடாயிராது. கிரைண்டருமே சூடாகாமல் இருக்கிறதுனால மாவு நல்லா உப்பி வரும். இப்பயே பார்த்திங்கன்னா அந்த கிரைண்டர் ஆடிட்டு இருக்கும்போதே அந்த கல்லெல்லாம் மூழ்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா உளுந்த மாவு நல்லா ஆட்டி வந்துருச்சு இல்லையா? இடையில இடையில நல்லா கையை விட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்துடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி நல்லா சாஃப்டாக உப்பி வரும். இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வெயில் காலம் ஆரம்பித்தனால கண்டிப்பாக நம்ம ஃப்ரீசரில் வந்து ஐஸ் க்யூப்ஸ்லாம் ஊற்றி வச்சுருப்போம். அது வந்து சில நேரத்துக்கு பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஐஸ் கட்டியோடு பிடிச்சிட்டு ஒட்டிக்கிட்டு வராமையே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஐஸ் கட்டி இந்த தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக ஆயில் எடுத்து அந்த ட்ரேக்கு அடிப்புறமாக நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீசருக்குள்ளே நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கும்போது நீங்கள் எப்போ எடுத்தாலுமே அந்த ஐஸ் கட்டி வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறாம நம்ம எடுத்தோடனேமே ஈஸியாக வர்ற மாதிரி இருக்கும். எந்த டிப்பையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ இதே மாதிரி நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சார்ஜர் பின்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி அந்த ஃபோல்டர்லாம் இருக்கும்ல, அதை வந்து சும்மா சார்ஜருக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் சில சமயங்களில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த குழந்தைங்கள்லாம் வந்து ஆன்லைன் கிளாஸ் அப்போ எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக மொபைல் ஸ்டாண்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக காசு செலவு பண்ணி எதுவும் மொபைல் ஸ்டாண்டு வாங்குறதுக்கு எந்த ஒரு அவசியமுமே இருக்காது. சிம்பிளாக நீங்கள் இந்த சார்ஜர் பின் பாயிண்ட் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் மொபைல் ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கீழே சாஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க தேவையே கிடையாது. சூப்பராக க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைங்க சரி, நம்ம ஆஃபீஸ்க்கு கொண்டு போகிற வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, நம்ம நார்மலாக எப்படி வாஷ் பண்ணுவோம்னா கொஞ்சமாக அந்த சோப் லிக்யூடை போட்டு வாஷ் பண்ணுவோம். அது பார்த்திங்கன்னா அந்த சோப் லிக்யூடோட வாடை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும் நம்ம தண்ணி ஊற்று குடிக்க குடிக்கையில். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எப்படி இதை வந்து வாஷ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அந்த அரிசி கூடயே நம்ம இது கூட என்ன எடுத்துக்கிற போகிறோம்னா கல்லுப்பு. இந்த அரிசி எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு அரை பாட்டில் அளவுக்கு நல்லா தண்ணி எடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மூடிட்டு நல்லா ஷேக் பண்ணி எடுத்திங்கன்னா வாட்டர் பாட்டிலுக்குள்ளே அந்த பிசு பிசுன்னு வலுவலுப்பாக ஒரு தன்மை இருக்கும் இல்லையா, அதுவும் போயிடும். அதுக்கப்புறம் அதில் உள்ள அழுக்கெல்லாம் சூப்பராக கரைஞ்சிக்கிட்டு வந்துடும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீணாக வந்து அந்த சோப் லிக்யூட்லாம் போட்டு வாஷ் பண்ணுறனால அந்த வாடை வந்து நம்ம எப்போ தண்ணி குடித்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து உடம்புக்கு கூட நல்லதுமே கிடையாது இல்லையா. இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா எப்போவுமே பாட்டில் பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீனாக இருக்கும். குழந்தைங்க பாட்டிலாக இருந்தால் கூட இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆயிரும். அந்த நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் ஊற்றி திருப்பியும் வாஷ் பண்ணி கீழே ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக நம்ம வாட்டர் பாட்டிலை க்ளீன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி தூள் பெருங்காயத்தூள்லாம் நம்ம வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, ரசம் சாம்பாருக்கெலாம் போடுறது. அது சில சமயங்களில் வந்து காற்று போய்கிட்டு அப்படியே கெட்டி ஆயிடுது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வாங்கி தூள் பெருங்காயம் வாங்கின உடனேயுமே இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுட்டு வரமிளகாயில் உள்ள அந்த சீட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த விதையை மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துடக்கூடாது. ஒரு அஞ்சாறு விதை வர மாதிரி சேர்த்துட்டு அதை நல்லா மி ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்பூனில் வந்து எந்த ஒரு ஈரமுமே இருக்கக்கூடாது. ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஏர் டைட் பாக்ஸில் போட்டு இல்லை அல்லது கண்ணாடி பாட்டில் போட்டு டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே வந்து பெருங்காயத்தூள் கட்டிப்படாது, சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சாம்பார் ரசத்தில் சேர்த்து செய்கிறதுனால கூட அதோடய ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த டிப்பையுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன தான் நம்ம சப்பாத்தி மாவை அடித்து பிசைஞ்சாலும் சப்பாத்தி சாஃப்டாகவே வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இது ஒரு சூப்பர் ஐடியாவாக இருக்கும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா தயிர் எடுத்துக்கோங்க. கெட்டியான தயிர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா சப்பாத்தியை லூஸாக பெ பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டைகளாக உருட்டி சப்பாத்தி சுட்டு எடுத்திங்கன்னா சும்மா செம்ம சாஃப்டாக வரும். மறுநாள் ஆனால் கூட உங்களுக்கு சப்பாத்தி செம்மையாக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சுடும்போதே நல்லா உப்பி உப்பி பூரி மாதிரி வரும். இந்த டிப்பையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. Thank you.